Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது மனோபலன் உங்களுக்கு உள்ளேயே இருக்கிறது. ஆதார வசனம் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 14வது வசனம். மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. உபாகமம் 33:29. அப்படித்தான் ஈடு இணையற்றவர்களாக நம்மை மாற்றி இருக்கிறார். ரட்சிப்புக்கு முன், ரட்சிப்புக்கு பின் நமது வாழ்வின் எல்லா நிலையையும் மாற்றி உலகத்திற்கு காட்டவே தேவன் விரும்புகிறார். அதற்குத்தான் வாக்குத்தத்தம் கொடுத்து நம் ஆத்துமாவை பலப்படுத்துகிறார். பிரமாணங்களை கொடுத்து அதை கை கொண்டு சகலத்தை சுதந்திரித்துக் கொள்ள வழிகாட்டுகிறார். ரட்சிப்புக்கு நாம் எதையும் செய்து பெற முடியாது. தெய்வ குடும்பத்தில் இணைந்த பின் நமக்கென்று ஒரு புரோட்டோகால் உண்டு. இதுதான் நாம் அப்பாவின் சுபாவத்தை நமது பேச்சிலே செயலிலே காட்ட வேண்டும். நாம் தேவ ராஜ்யத்தின் பிரஜை என்பதை கிரியைகளில் காட்ட வேண்டும். நான் உலகத்தான் போல் அல்ல என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெளியில் இருப்பவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் பேரில் நம்பிக்கை வைத்து சர்ச்சுக்கு போகிறார்கள், வேதம் வாசிக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். ஆனால் சுபாவம் அப்படியே தானே இருக்கிறது என்று வெளியே இருப்பவர்கள் சொன்னால் நாம் இயேசுவை தூஷிக்க மாட்டோம். ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டு கர்த்தரின் மகிமையை மட்டுப்படுத்தும். தானியேல் அவனது நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர் வைராக்கியம், உறுதி பாபிலோன் மாகாணத்திற்கே தெரியும். அந்நிய நாடு, ஆண்டவரை அறியாத தொழுது கொள்ளாத நாடு. அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை. உயிரே போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய தேவனுக்காக வைராக்கியமாக நின்றார்கள். அவர் இவர்களுக்காக வைராக்கியமாக நின்றார். என்ன அற்புதமான உறவு! கர்த்தர் இறங்கி அவர்களை விடுவித்ததும் அனைவருக்கும் தெரியும். தேவனை தொழுது கொள்ளாத அறியாத தரியு ராஜா இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு எல்லா ஜனத்துக்கும் எழுதுகிறான். என்னவென்று தானியேல் 6ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசியுங்கள். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்த நிற்கும். வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறவர் என்று எழுதினார். கேட்டீர்களா? அப்படி நம்மை பார்த்து மக்கள் நம் கர்த்தரை மகிமைப்படுத்தி பேச வேண்டும். இதற்கு நமக்கு மிக மிக தேவையானது மனோபலம். இந்த மனம், ஆத்துமா பலன் நடந்திருந்தால் மட்டுமே நாம் எது நடந்தாலும் உறுதியாக கர்த்தரின் பக்கம் நிற்க முடியும். விசுவாசம் என்பதே காணாத ஒன்றை காண்கிறது போல் நம்பிக்கை கொள்வதுதான். மனிதனின் மனமானது நம்புவதற்கு எதையால் பார்க்க வேண்டும் என்று விரும்பும். அப்போ நம் மனதை நாம் ட்ரெயின் பண்ண வேண்டும். இது லேசில் வராதுங்க. ஆத்துமா பலவீனமாக இருந்தால் நாம் விசுவாசத்தில் உறுதியாக நிற்க முடியாது, தைரியம் வராது. அதற்குத்தான் ஆண்டவர் பயப்படாதே, தைரியமாயிரு, திடன் கொண்டு பலன் கொண்டிரு என்று அடிக்கடி கூறுகிறார். ஏன்? ஏனென்றால் நாம் உலகத்தில் தான் ஆண்டவரை அறியாத மக்களில் மத்தியில் தான் வாழ்கிறோம். இவர்கள் தங்களது will power, money power, man power நம்பி வாழ்கிறார்கள்.
எப்போது நம்மை அவர்கள் பக்கம் இழுக்கவே பார்ப்பார்கள். பிசாசும் இதற்கு துணை நிற்கிறார். ரட்சிக்கப்படும் போது ஒரு நொடியில் நம்முடைய ஆவி என்பது கர்த்தர் கொடுத்த தீபம், எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார், ஆவி கொடுத்திருக்கிறார். அந்த ஆவி ரட்சிப்புக்கு முன் மரித்து போயிருந்தது. அந்தகாரத்தில் இருந்த ஆவி அந்த ஒரு நொடி ரட்சிப்பு என்பது உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஆவி மட்டுமே உயிர்ப்பிக்கப்படுகிறது. இரண்டு கண்களும் தெரியாமல் இருந்தவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொஞ்ச காலம் கழித்த பின் கண்களின் கட்டை அவிழ்க்கும் போது 1000 வாட்ஸ் பல்பு எரிகிறது போல பளிச்சென்று எல்லாம் தெரியும். அப்படி நம் ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டவுடன் அடாடா இவ்வளவு காலம் குருட்டாட்டத்திலேயே வாழ்ந்திருக்கிறோமே என்று உணர்வடைய செய்யும். பரிசுத்த ஆவியானவர் நாம் கேட்டு பெற்றிருக்கிறோம். இரண்டுக்கு வித்தியாசம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நாம் கேட்டு பெற்றோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் தங்க பிடித்து பெற்று இருக்க ஒரு இடம் வேண்டும். அதுதான் நம்முடைய ஆவி. நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது, ரட்சிக்கப்பட்டு விட்டது முழுமையாக. இந்த ஆவியும் பரிசுத்த ஆவியானவரும் இணைந்து விடுகிறார்கள். ஹல்லேலூயா. சரீரத்திற்கும் இந்த இணைப்பிற்கும், பரிசுத்த ஆவியான நம்ம ஆவி இணைந்திருக்கிற இந்த இணைப்பிற்கும் இடையில் நம் மனம், அதாவது ஆத்துமா நிற்கிறது. ஒன்றுமே இல்லை என்றாலும் திடமாக பலமாக உறுதியாக இருக்க வேண்டுமானால் இந்த இணைப்பில் நமது ஆத்துமா, அதாவது மனம், ஆத்துமா சொல்லும் போதெல்லாம் நீங்கள் மனதை வைத்துக் கொள்ளுங்கள், மனம் ஒட்டிக்கொள்ள வேண்டும். இணைந்து ஆவி சொல்வதற்கு கீழ்ப்படிய வேண்டும். இதற்கு ஆர்வம், பலன், தேவ கிருபை கொடுக்கிறது. அதற்கும் கிருபை இருக்கிறது. கிருபை இல்லாமல் நம்மளால் ஒன்று செய்ய முடியாது. எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆவியானவர் தூண்டுவார். வசனத்தை பார், வேதத்துள்ள சாட்சியை பார், அப்படித்தான் உனக்கும் நடக்கும் என்று நம்மளை தூண்டுவார். நம் மனம், அதாவது ஆத்துமா அதோடு இணைந்திருக்கும் பொழுது அந்த வல்லமையை பெற்றுக்கொள்கிறது, கீழ்ப்படுகிறது. நாம் கீழ்ப்படிய வேண்டும். ரோமர் 4:20 ஆபிரகாமை பற்றி சொல்லப்படுகிறது. அவன் காலத்தில் வேதம் இல்லை, சர்ச் சர்வீஸ் இல்லை, இப்படிப்பட்ட செய்திகளும் இல்லை. ஆகிலும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணி நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று பார்க்கிறோம். வயது கிட்டத்தட்ட 100. சாராள் கற்பம் செத்து விட்டது. தன் மனதை தேவ வாக்கோடு இணைத்து கொண்டான், பெலன் கொண்டான். பெலன் எங்கிருந்துங்க வருது? சரீர பெலன் கிடையாது. இந்த மனோபலம் இருந்தால் தான் சரீர பலன் வரும். பெலன் நமக்கு எங்கிருந்து வருகிறது? ஆவியானவரிடந்து வருகிறது. ஆவியானவரும் நம் ஆவியும் இணைந்திருக்கிறது. அந்த இணைப்பில் இருந்து நமக்கு மன பலன் பெற்றுக்கொள்ளும். இணைப்பில் இருந்தால் விசுவாசத்தில் உறுதியான பின் பெற்றுக்கொண்டான். நீங்களும் நானும் தேவ வார்த்தையில் சாட்சியில், வேதத்துள்ள சாட்சியில் பற்றுக்கொண்டு தேவனை தேடுவதில் ஒழுங்கும் கிரமமாயிருந்து அவரையே தியானித்து கொண்டு உலக குப்பைகளை உள்ளே அனுமதிக்காமல் உலக சத்தத்தை இருந்தால் மலையை பெயர்க்கும் அளவிற்கு நமக்கு விசுவாசம் கூடும். எப்படி வந்தது? ஆவியின் பலன். அது எப்படி வந்தது? மனம் அல்லாடாமல் ஒரே நிலையில் ஆவியானவர் தொடர்பிலே இருக்கும்போது இந்த பலன் கிடைச்சது. இப்படி இப்படிப்பட்டவர்களிடம் நாம் எதை சொன்னாலும் ஜெபிக்கலாம் என்பார்கள். எதுவும் அதிகமாக பேச மாட்டார்கள். மனோபலம் உடையவர்கள் அலட்டி கொள்ள மாட்டார்கள். வெளியிலே தெரியாது, நிறை குடம் தழும்பாது. தங்களது வைராக்கிய உறுதியை பேச்சில் அல்ல செயலில் காட்டுவார்கள். ஒருவருக்கும் பயப்பட மாட்டார்கள். லூக்கா 13ஆம் அதிகாரம் 31, 32, 33 வசனங்களை படித்து பாருங்கள். பரிசேயர் வந்து இயேசுவிடம் சொல்லுகிறார்கள், நீ இந்த இடத்தை விட்டு போய்விடும், உன்னை வந்து ஏரோது கொல்ல நினைக்கிறான் என்று சொல்கிறார். அதற்கு பரிசேயர்களுக்கு இயேசு பதில் சொல்லுகிறார், அந்த நரிக்கு நான் சொன்னதாக போய் சொல்லுங்கள். இன்று இருக்க வேண்டும், நாளை இருக்க வேண்டும், நாளை மறுநாள் நடமாட வேண்டும், போய் சொல்லுங்கள். எருசலேமுக்கு புறம்பே ஒருவரும் இறப்பதில்லை, போய் சொல்லுங்கள் என்றார். கேட்டீர்களா? மனம் அல்லாடு நிலை வரும், வராது என்றில்லை. ஏன்னா உலகத்தில் தான் வாழ்கிறோம். உடனே தேவன் எப்படிப்பட்டவரை அறிந்து தியானித்து துதித்து பாடுங்கள். மனதிற்கு யானை பலம் வரும். மனதிற்கு பலன் தானாக வராதுங்க, ஆவியானவரிலிருந்து உள்ளே இருக்கும் ஆவியானவர் இருந்தால் வரும். ஆவியானவர் சகலத்தை வைத்திருக்கிறார், நமக்கு தூண்டுவார். இதை படி, இதை பாடு, இதை சொல்லு, இதை கொஞ்சம் படுத்துக்கோ, ஒன்று பேசாதே. இதற்கு கீழ்ப்படியும் போது மனம் பலன் பெறும். நீதிமொழிகள் 4:23, எல்லா காவலோடு இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். எல்லா காவலோடும், 1-2 காவல் அல்ல. ஜீவ ஊற்று புறப்படும். ஜீவ ஊற்று எங்கிருந்து புறப்படுகிறது? ஆவியிலிருந்து புறப்பட்டு மனதிற்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி மனதனுடைய அந்த பலன் சரீரத்தில் வேலை செய்கிறது. பின் சரீரத்தில் பேச்சாக செயலாக வரும்போது, ஓ இவர்களை திடன் அளவற்றது என்பார்கள். அடுத்த அடையாளம் என்ன அடையாளம்? மனோபலன் உடையவருடைய அடையாளம், தங்களுக்கு கொடுத்த வேலை முழு முனைப்போடு செய்வார்கள். அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, முழு மனதோடு செய்வார்கள். தங்களது பேச்சிலே கவனமாயிருப்பார்கள், அதிகமாக பேச மாட்டார்கள். இந்த மனோபலத்தை தாவீதிடம், யோபுவிடம், ரூத்திடம் பார்க்கலாம். ஏன் நாம் இப்படி இருக்கக்கூடாது? இதற்கு காசு பணம் தேவையில்லை. நம் மனது ஆவியானுடைய இணைப்பில் கவனம் செலுத்த வேண்டும், அவ்வளவுதான். அந்த இணைப்புக்குள் இல்ல முடியாதபடி வெளியே இருக்க பல காரியங்கள் வரும். இப்படிப்பட்ட நீதிமானாகிய உங்களிடத்தில் கர்த்தர் ரகசியம் இருக்கும். கர்த்தர் உங்களிடம் பேசுவார். வரும் காரியங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து எல்லாம் பேசுவாருங்க. நீங்கள் அவரோடு இருங்க, அது அவரவர்களுக்குத்தான் தெரியும். இதை ஒருவரிடம் நீங்கள் சொல்ல மாட்டீர்கள். இந்த வெளியில் ரகசியத்தை சொல்லாமல் இருப்பதே ஒரு மனோபலன்தான். இதற்கு பலன் வேண்டும். பலப்படுவதும் பலவீனப்படுவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் மனதை எதோடு இணைத்திருக்கிறீர்கள்? அந்த இணைப்பில் இருக்கிறதா, இணைப்பை விட்டு வெளியில் இருக்கிறதா? வெளியில் தானாக மனம் இருக்காது, ஏதோ ஒன்று ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஒன்று உலகத்தோடோடு ஒட்டும், இல்லை ஆவியானவரோடு ஒட்டும். ஆவியானவரோடு ஒட்டி கொண்டால் பலன் உண்டு, வாழ்வு உண்டு, வளம் உண்டு, எல்லாம் உண்டு. உலகத்தோடு ஒட்டி கொண்டால் பெற்ற ரட்சிப்பையும் இழக்க வேண்டியதுதான். ஜெபிக்கலாம். பலப்படுத்தும் ஆவியானவர் எனக்குள்ளே இருப்பதால் காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலன் எனக்கு உண்டு. கர்த்தரின் நாமத்தினாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். உமது கரம் என்னோடு இருப்பதால் சகலத்தை செய்ய முடிக்க ஆற்றல் பலன் எனக்கு உண்டு என்று அறிக்கை செய்கிறேன் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே என் பலன், கர்த்தரின் பலன் என் பலன். ஆமேன். ஹல்லேலூயா.